Top News சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் பட்டனை பிரஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் செய்திகளை உடனுக்குடன் அறிய பக்கத்துல இருக்க பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.
பொருளாதாரம், கட்டிடக்கலை, சிற்பக்கலை, வணிகம், நாகரிகம், விவசாயம், கலாச்சாரம், உணவு முறை, போர்ப்படை என்று அனைத்திலும் சோழ தேசம் மற்ற தேசத்தை காட்டிலும் பல மடங்கு முன்னேறி இருப்பது நாம் அனைவரும் அறிந்ததுதான். 1,30,000 டன் எடையுள்ள கற்களை கொண்டு கோயில் எழுப்ப வேண்டும் என்றால் கோவில் அஸ்திவாரம் எந்த அளவுக்கு பலமாக இருக்க வேண்டும் என்பதை சிந்தியுங்கள். அதேபோல் கர்ப்ப கிரகத்துக்கு மேல் 216 அடி கூர்நுனி வெற்று விமானம், விமானத்தின் உச்சியில் கலசம், இது போக விமானத்தின் மேல் 8 நந்தி சிலைகள் வேறு. கட்டிடக்கலையின் உச்சபட்ச அறிவு இல்லாமல் இது சாத்தியம் ஆகியிருக்காது. 7 வருட கட்டுமான பணிகளின் போது சோழர்கள் கையாண்ட நடைமுறை சிக்கல்களை காண்போம். கிட்டத்தட்ட 10 கோடி கிலோ எடையுள்ள கற்களை கொண்டு கட்டப்பட்ட கோவில் விமானத்தின் மீது 72,000 கிலோ கலசத்தை எப்படி ஏற்றினார்கள் என்பது இன்றும் புரியாத புதிராகத்தான் உள்ளது. கலசத்தை ஏற்ற வேண்டும் என்றால் மிகப்பெரிய சாரத்தை கோவில் விமானம் சுற்றி கட்ட கட்டிடக்கலை நிபுணர்கள் எவ்வளவு துல்லியமாக ஆராய்ந்திருப்பார்கள். இது போக எவ்வளவு கயிறு, மரக்கட்டை வேண்டும் என்றும் தீர்மானிக்க வேண்டும். இவை அனைத்திற்கும் சிறந்த கணித அறிவு நிச்சயம் தேவைப்பட்டிருக்கும். தஞ்சை பெரிய கோவிலை 7 வருடமாக 1 லட்சத்திற்கும் மேற்பட்ட கைதிகளின் உதவியுடன் தான் கட்டியுள்ளனர் என்று வரலாறு கூறுகிறது. கைது செய்யப்பட்டுள்ள ஒரு 10 பேரை ஒரு வேலையை செய்ய பணிக்கவே எவ்வளவு கட்டுக்கோப்பான காவல்படை தேவைப்படும். அப்படி இருக்கையில் 1 லட்சம் பேரை கட்டுப்படுத்த சோழனின் காவல்படை எவ்வளவு சிறப்பாக செயல்பட்டிருக்கும். இப்போதுள்ள TMT கம்பி விளம்பரங்களைப் போல் அல்லாமல் அந்த காலத்தில் நிலநடுக்கத்தை தாங்கும் விஞ்ஞானத்தையும் சோழர்கள் பெற்றிருந்ததாக வரலாறு கூறுகிறது. அதாவது பேஸ்மெண்ட் எனப்படும் அஸ்திவாரம் ஆட்டம் காணாமல் இருக்க முழுக்க முழுக்க கடல் மண்ணால் நிரப்பப்பட்டுள்ளதாக தெரிகிறது. ஐரோப்பிய ஆய்வாளர் ஒருவர் இதை பற்றி ஆய்வு செய்து கூறும்போது இதை வரலாற்றின் அசாத்தியம் என்று கூறியுள்ளார் என்றால் சோழனின் விஞ்ஞானம் எப்படி என்பதை யூகியுங்கள். இதுவரை 6 நிலநடுக்கங்கள் ஏற்பட்ட போதும் அசராமல் நிற்கும் சோழனின் கம்பீரம். நாம் பணிபுரியும் நிறுவனத்தின் 2000 ஊழியர்களையும் சமாளிக்கவே நம் ஹெச்ஆர்கள் படாத பாடு படுகின்றனர். அப்படி இருக்கையில் ஒரு தேசத்தில் பசி பஞ்சம் வராமலும் பொருளாதாரம் தொடர்ந்து மேம்பாட்டில் இருக்க பாடுபட்டும் வல்லுநர்களுக்கு சலிப்பு ஏற்படாமல் கட்டிட வேலை செய்யவும் நாட்டு மக்களும் எதிர்ப்பு தெரிவிக்காமலும் இருக்கவும் சோழன் ராஜராஜனின் நிர்வாக திறமை உலகில் யாருக்கும் இல்லை என்பதை பறைசாற்றுகிறது. கோயில் கட்டுமான பணியில் 1 லட்சம் கைதிகள், 1000த்திற்கும் மேற்பட்ட யானை குதிரை படைகள், மேலும் வீரர்கள், காவலர்கள், சிற்பிகள், ஓவியர்கள், மரவேலை, உலோக வேலைப்பாடு செய்பவர்கள் என இவர்கள் அனைவருக்கும் சாப்பாடு கிட்டத்தட்ட 7 வருடங்களாக தங்கு தடையின்றி கிடைத்துள்ளது என்றால் பாருங்கள் சோழனின் விவசாய திறமையை. சிறியதாக ஒரு கட்டிடம் கட்டினாலே விபத்து என்பது சாதாரணமாகிவிட்ட போது இவ்வளவு பெரிய கட்டுமான பணியின் போது எவ்வளவு மருத்துவ வசதிகள் கிட்டத்தட்ட 2-3 லட்சம் பேர்களுக்கு என்றால் சோழன் மருத்துவத்திலும் புரட்சி செய்தவன்தானே.
தஞ்சையை சுற்றி எந்த ஊரிலும் கிரானைட் கற்கள் இருப்பதாக செய்திகள் இல்லை. அப்போது திருச்சி அருகே இருந்து கற்கள் கொண்டு வரப்பட்டதாக வரலாறு கூறுகிறது. 50 கிலோமீட்டர் தொலைவுக்கு அவ்வளவு எடையுள்ள கற்களை கொண்டு வர வேண்டும் என்றால் சோழனின் சாலை போக்குவரத்து வசதிகள் எப்படி இருந்திருக்கும் என்று கவனிக்க வேண்டும். 7 வருடம் கோவில் கட்டுமான பணிகளின் போதும் தொடர்ச்சியாக போர்களும் நடந்து வந்து இருக்கிறது. அதில் கண்டிப்பாக வெற்றியும் அடைந்திருக்க வேண்டும். எதிரி நாட்டு படையெடுப்பையும் தடுத்து கோவிலை முழுமையாக கட்டி இருக்க வேண்டும் என்றால் ராஜராஜனின் இராணுவ ஆற்றலை பாருங்கள். அரசியலுக்கு பெண்கள் சரியில்லை என்று இன்றளவும் பேச்சு நடைபெறுகிறதே. ஆனால் அன்றைக்கே பெண்களிடம் அரசியல் மற்றும் அதிகாரத்தை கொடுத்திருக்கும் ராஜராஜனின் பெருமைகளை நாம் மறந்துவிட முடியாது. ஆண்கள் கோவில் கட்டுமானத்தில் ஈடுபட்ட போது இளவரசிகள் நாட்டை ஆண்டார்கள் எனவும் அரசு பணிகளில் பல பெண்கள் ஈடுபட்டார்கள் எனவும் தெரிகிறது.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி Top News சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். டாப்.